ஸ்ரீகிருஷ்ண ஜெயம். நம்ம ஜோதிட சூட்சும விதிகளை வந்து நம்ம ராமர் ஜாதகத்தை எக்ஸாம்பிளை வச்சு ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் ஒரு இது இருக்குது. ஸோ அந்த கண்டாந்த நட்சத்திரம்னா என்ன, அந்த நட்சத்திர பாதங்களில் கிரகங்கள் அமரும் பொழுது என்னென்ன ரீதியான எதிர்மறையான பலன்களை ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கண்டாந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு 6 நட்சத்திரங்கள் வரும். அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி 4ஆம் பாதம், மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி 1ஆம் பாதம், கடகத்தில் இருக்கக்கூடிய ஆயில்யம் 4ஆம் பாதம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் 1ஆம் பாதம், விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை 4ஆம் பாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுசில் இருக்கக்கூடிய மூலம் 1ஆம் பாதம். அதாவது புதனுடைய நட்சத்திரங்கள் ப்ளஸ் வந்து கேதுவனுடைய நட்சத்திரங்கள் கண்டாந்த நட்சத்திர பாதங்களாக வரும். ஸோ இந்த நட்சத்திர பாதங்களில் குறிப்பிட்ட இந்த டிகிரியில் கிரகங்கள் அமரும் பொழுது ஜாதகர் என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி எந்த பாவமாக வருதோ அது சார்ந்த பாவ காரகத்துவமும், ப்ளஸ் அந்த நட்சத்திர பாதங்களில் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் தான் கையில் விரித்திருக்கக்கூடிய காரகத்துவங்களையும், ப்ளஸ் அந்த எந்த பாவங்களுக்கு இது லக்ன ரீதியாக அந்த கிரகங்கள் இருக்கோ அந்த பாவகாரகத்தையும் குறிப்பிட்ட அந்த நட்சத்திர பாதங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எதிர்மறையான பலனை ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் விதி, ரூல். ஸோ இதை எக்ஸாம்பிளாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம ராமர் ஜாதகத்திலே பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ராமர் வந்து மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 5, 12ஆம் பாவங்களுக்கு அதிபதி. சரிங்களா? சுக்கிரன் வந்து மிதுன லக்னத்தில் ராமருக்கு 10ஆம் இடத்துல மீன ராசியில் உச்சமாக இருக்கார். மீன ராசியில் சுக்கிரன் வந்து 27 டிகிரியில் உச்சமாவார். அதாவது பரமோச்ச டிகிரி, கரெக்டாக எக்ஸாக்ட் உச்சப்பாகை. ஆனால் ரேவதி 4ஆம் பாதமும் உங்களுக்கு அங்கே தான் ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ அப்போ ரேவதி 4ஆம் பாதம் ஏற்கனவே கண்டாந்த நட்சத்திர பாதம்னு சொல்லியிருக்கேன். ஸோ சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் கண்டாந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால என்ன எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக ஜாதகருக்கு கொடுப்பாரு, கொடுத்துட்டாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ராமருடைய லைஃப்பில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதாவது ராமாயணத்தை நல்லா உன்னிப்பாக படிக்கிறவங்க, படித்தவங்க, நல்லா புரியும். அதாவது ராமருக்கு வந்து நிறைய சங்கடங்கள் வந்திருக்கு அவருடைய வாழ்க்கையில். அது எல்லாத்தையும் தாண்டி தர்மத்தின் வழியில் ராமர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி ஆதர்ஷ புருஷனாக எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கணும், தர்மத்தின் வழி நடக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை வந்து நடத்தி காமிச்சிருக்காரு அவர். ஆனால் அவருக்கு ஏற்பட்டக்கூடிய சங்கடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கஷ்டங்கள், அது எல்லாருமே எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமருடைய வாழ்க்கையில் எல்லா சங்கடங்களுமே பெண்களால் தான் வந்திருக்கும். நீங்கள் அவருடைய லைஃப்பை நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும், ராமருக்கு எப்பப்பெல்லாம் அந்த கஷ்டம் வருதோ அந்த கஷ்டத்துக்கு காரணம் ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க. அதை அவர் இதுலேயே பார்க்கலாம் நம்ம. என்ன அப்படின்னா, சின்ன வயசில் ராமர் பிறந்ததுக்கப்புறமா பாலகனாக இருக்கும் பொழுது வில்வித்தையில் சிறந்தவர் ராமர். ராமர் பானம் எடுத்தார்னா அதை வந்து பலி எடுக்க முடியாது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அப்போ விஸ்வாமித்திரர் வந்து தசரதன்கிட்ட ராமலக்ஷ்மணர்களை அனுப்பு, ராமரை என் கூட அனுப்பு, நிறைய ராட்சசர்கள் வந்து ரிஷிகள் முனிவர்களுக்கு வந்து தொந்தரவு செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால் அவங்கள வந்து சம்ஹாரம் பண்ணணும், ராமர் தான் அதுக்கு சிறந்த ஆள், அவரால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டு ராமரை வந்து தன் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே தாடகி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ராட்சசி. ஸோ அந்த ராட்சசியை வந்து அழிக்கிறாரு. அதனோட சேர்ந்து நிறைய ராட்சசர்களை அழிக்கிறாரு. ஸோ அப்போ முதல் முதல்ல அவர் வந்து இது பண்ணது ஒரு ராட்சசி, தாடகை அப்படிங்கிறது. அந்த ராட்சசி அழிக்கிறாரு, அது ஒரு பெண். அதுக்கு அடுத்ததாக அப்படியே விஸ்வாமித்திரர் கூடிய சஞ்சாரம் போய் ராமர் வந்து சீதா சுயம்பரத்தில் கலந்துக்கிறாரு. சீதா சுயம்பரத்தில் ஜனக மகாராஜா ஒரு இது வைக்கிறாரு. அதாவது சிவதனுசை யார் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய மகளான சீதையை வந்து நான் மணம் முடிப்பேன், கல்யாணம் கொடுப்பேன் அப்படின்னு. அப்போ எல்லாரும் வந்து அந்த சிவதனுசை தொடக்கூட முடியல, எடுக்க முடியல. ராமர் மட்டும் அதை அனாயாசமாக எடுத்து அந்த சிவதனுசை நாணேற்றி உடைச்சிடுறாரு. ஸோ அப்போ அங்கே சீதையை வந்து மணமுடிக்கணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் ராஜார்கள் இருந்தாங்களோ அந்த எல்லா ராஜர்களுக்கும் இந்த ராமர் மேலே ஒரு பொறாமை, அவரை எப்படியாவது வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும், பழி வாங்கணும் அப்படின்னு ஒரு இது. அதில் ராவணனும் ஒருத்தன், சரிங்களா? ஸோ அப்போ அந்த பழிவாங்குதல் அப்படின்னு நடவடிக்கைக்கு காரணம் சீதை அப்படிங்கிற பெண். அதுக்கு அடுத்ததாக சீதை சுயம்பரம் ஆகி ஒரு நல்ல முகூர்த்த நாளில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்த சில நாட்கள்லேயே, சில குறுகிய சில நாட்கள்லேயே ராமர் வந்து வனவாசத்துக்கு போகணும், என் மகனான பரதன் தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு தசரதனுடைய மனைவியான கைகேயி வந்து தசரதர்கிட்ட கேட்டு வரம் வாங்குறார். இது அவர் கொடுத்தே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா தசரதர் வந்து ஒரு தடவை யுத்தத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு கைகேயி சப்போர்ட்டாக இருப்பார். ஸோ அப்போ கைகேயிக்கு வந்து தசரதர் என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ வேண்டாம், எனக்குன்னு சில நேரம் வரும் பொழுது நான் வரம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை இப்போ வந்து கேட்பான். தன்னுடைய மகன் பரதன் ஆளணும், ராமர் வனவாசத்துக்கு போகணும் அப்படின்னு. ஸோ அப்போ ராமர் வனவாசத்துக்கு போகக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு காரணம் தன்னுடைய சித்தியான கைகேயி காரணம். அவர் ஒரு பெண். அந்த கைகேயி வந்து நல்ல நல்ல நானும் வந்து தன்னுடைய பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி ராமரையும் வந்து தன் பிள்ளையாக வந்து நினச்சி வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கைகேயி ஏன் இந்த மாதிரி வரம் கேட்கணும் அப்படின்னா, கைகேயிக்கு ஒரு பணிப்பெண் இருப்பான். அவன் வந்து கெட்ட புத்தியுடைய ஒரு பணியாள், வேலையாள். அவளுக்கு ராமர் மேலே நிறைய பழிவாங்கும் குணம் இருக்கும். ராமரை கண்டா அவருக்கு பிடிக்காது. ஸோ ராமர் எப்படியாவது இந்த இடத்துல இருந்து விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ராணி மூலமாக, அதாவது கைகேயி மூலமாக ராமரை வந்து வனவாசத்துக்கு அனுப்புவார். ஸோ அவன் வந்து எதிர்மறையான நெகட்டிவான தாட்ஸை வந்து தினம் தினம் கைகேயிக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். பரதன் வந்து உன் பையன் எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, ராமர் தான் எல்லாம் ஆண்டுவான் அப்படின்னு. அப்படி சொல்ல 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 கைகேயி வந்து அவளுடைய எதிர்மறையான எண்ணங்களால் தூண்டப்பட்டு தசரதர்கிட்ட வரம் வாங்கி ராமரை வந்து வனவாசத்துக்கு அனுப்பிடுவார். ஸோ அப்போ கைகேயி ஒரு காரணம், கைகேயினுடைய பணியாள் அவளும் ஒரு காரணம். ரெண்டு பேருமே பெண் தான். ஸோ ராமர் வனவாசத்துக்கு போகிறதுக்கு காரணம் ரெண்டு பெண்கள். அதுக்கு அடுத்ததாக வனவாசத்தில் சீதாதேவியோட இருக்கும் பொழுது ராவணனுடைய தங்கையான சூர்பனகை ராமரை அடையணும், மணமுடிக்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராட்சச உருவத்தை மறைச்சு அழகான ஒரு பெண் உருவமாக வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வருவா. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, நான் வந்து ஏகபத்னி விரதன், அதனால் என்னுடைய தம்பியை வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன்ட்ட அனுப்புவா. லக்ஷ்மணன் தன்னுடைய கூரான வாளால் இந்த மாதிரி ஒரு கெட்ட நடத்தையுடைய பெண்ணை வந்து நான் இது பண்ண மாட்டேன், அதனால் நீ வந்து எங்கேயுமே இனிமேல் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூரான வாளால் சூர்பனகையினுடைய மூக்கை வந்து வெட்டிடுவான். மூக்கை வெட்டினதுக்கு அப்புறமா அலங்கோலமான முகத்தோடு நான் இனிமேல் யாரை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழுதுகிட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேரையுமே நான் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன், ராமரை வந்து பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராவணன்கிட்ட நேராக தன்னுடைய அண்ணனான ராவணன்கிட்ட போய் சீதாதேவியை பற்றி நல்ல விதமாக, அதாவது அவ உலகத்திலேயே சிறந்த அழகி, அவள் உனக்காக தான் பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி கெட்ட ஒரு எதிர்மறையான எண்ணத்தை வந்து தன் அண்ணனுக்கு வந்து போதிப்பான். அதுக்கு அடுத்ததாக ராமரை வந்து தப்பாக பேசுவான். ராமர் வந்து பயங்கர பலசாலி, உன்னை கொல்றதுக்குன்னே வந்திருக்கான், அவனை எப்படியாவது வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக வந்து எதிர்மறையான எண்ணங்களை வந்து அவனுக்கு ஊட்டி விடுவான், போதிப்பான். ராவணனும் தன்னுடைய தங்கைக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ராமருடைய மனைவியான சீதாதேவியை அபகாரம் பண்ணி லங்கைக்கு கொண்டு சென்று சிறை வச்சிருவான்.
ஸோ அப்போது கல்யாணமாகி சில நாட்கள்லேயே வனவாசத்துக்கும் வந்தாச்சு. வனவாசத்திலும் தன்னுடைய மனைவி வந்து இலங்கைக்கு ராவணன் வந்து சிறை வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்துக்கு தன்னுடைய மனைவி சீதா போனது, அந்த மன வருத்தத்துக்கு காரணம் சீதாதேவி. அது அரங்கேற்றத்துக்கு காரணம் வந்து சூர்பனகை அப்படிங்கிற ஒரு ராட்சசி, அவளும் பெண். ஸோ அப்போ அந்த வனவாசத்துலேயும் அவருக்கு வந்து நிம்மதி கிடையாது. சூர்பனகைங்கிற பெண்ணால் தன்னுடைய மனைவி வந்து இலங்கைக்கு சென்றுட்டா. தன்னுடைய மனைவி போன மன வருத்தத்துக்கு காரணம் சூர்பனகை அப்படிங்கிற பெண். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக என்ன ஆகும் அப்படின்னா, இலங்கைக்கு போய் போரெல்லாம் புரிஞ்சு ராவணன் வந்து சம்ஹாரம்லாம் பண்ணி சீதாதேவி திரும்ப அயோத்திக்கு வருவாங்க. அக்னி பிரவேசம்லாம் ஆகும். அக்னி பிரவேசம்லாம் ஆனதுக்கப்புறமா அயோத்திக்கு வந்ததுக்கப்புறமா சில நாட்கள் தான் வந்து பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சு இருப்பாங்க. சில நாட்கள்லேயே ஒரு அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பிரஜை வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, தன்னுடைய மனைவியும் வேற வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பான். நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன், நான் உன்னை ராமர் மாறியா அப்படின்னு சொல்லி ராமரை வந்து தப்பாக பேசுவான் அந்த பிரஜை. ஸோ இந்த விஷயம் ராமர் கேள்விப்பட்டதுமே, என்னுடைய அறத்திற்கு வந்து வந்த சோதனை இது, அதனால் நீ வந்து இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நீ உன்னுடைய தந்தை ஆசிரமத்துக்கு போ அப்படின்னு சொல்லி சீதாதேவியை அவரே வந்து பிரிவினை ஏற்படுத்தி தன்னுடைய மனைவியை வந்து பரத்வாஜ் ஆசிரமத்துக்கு கொண்டு போய் விட்டுருவார். ஸோ அப்போ பட்டாபிஷேகம் ஆகி கொஞ்ச நாள்கள் தான் இருக்கும். அந்த பிரஜையினுடைய வார்த்தையை கேட்டு வீண் அபவாதத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு சொல்லி சீதாதேவி திரும்பவும் வந்து பிரிஞ்சு ஆசிரமத்துக்கு விட்டுருவார். ஸோ அப்போ அந்த பிரஜையினுடைய மனைவி தான் இந்த சீதாதேவியினுடைய இப்போ ஏற்படக்கூடிய அந்த பிரிவினைக்கு காரணம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திரும்பவும் ராமர் வந்து அந்த இது எல்லாத்துக்கும் இது பண்ணுவார். அப்பவும் திரும்பவும் வந்து கடைசி வரைக்கும் அவர் வந்து சேர முடியாது. கடைசியில் தான் அதனுடைய பிள்ளைகளால் ராஜசூயம் அஸ்வமேத யாகம் நடத்தும் பொழுது இந்த குதிரையெல்லாம் வந்து சிறைப்பிடிச்சு லவர் குஷல் வைக்கும் பொழுது திரும்பவும் அப்போ தான் வந்து சேருவாங்க. தன்னுடைய கடைசி காலத்தில் 11,000 வருஷங்கள் வாழ்ந்து ராமர் வந்து தன்னுடைய பிரஜைகளையும் மோட்சத்துக்கு விட்டு போவார். ஸோ இப்போ நீங்கள் ராமருடைய லைஃப்பில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய லைஃப்பில் முக்கியமான எல்லா காலகட்டத்திலையும் அவர் கடந்து வந்த பாதை எல்லாமே அந்த கஷ்டத்துக்கு காரணம் பெண்ணாக தான் இருப்பாங்க. ஸோ இது ஏன் வந்து ராமருக்கு இந்த மாதிரி பெண்ணால் துன்பம் ஏற்பட்டது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கண்டாந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சார்ந்த பாவ காரகத்தையும் தன்னுடைய காரகத்தின் மூலமாகவும் ஜாதகருக்கு துன்பத்தை கொடுக்கும், எதிர்மறையான பலனை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து கண்டாந்த நட்சத்திர பாதத்தில் ராமருடைய ஜாதகத்தில் இருக்காரு. சுக்கிரன் ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் உச்சம், அந்த உச்சத்திற்கான பலனை, நல்ல பலனை ராமருக்கு கொடுத்தாரு. நல்ல வசதியான சுகபோகமான வாழ்க்கை, அரண்மனை, அதனுடைய தந்தை வந்து மிகப்பெரிய சக்கரவர்த்தி தசரதர், பிரஜைகள் எல்லாருமே ராமர் தான் வரணும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட மக்கள் சக்தி ராமருக்கு நிறைய இருந்தது. இதெல்லாம் கொடுத்தது சுக்கிரன்.
கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆக்கர்ஷண சக்தி ராமருக்கு இருக்குது அப்படின்னா அது சுக்கிரன் கொடுத்தது. சுக்கிரன் உச்சம் ராமர் ஜாதகத்தில். ஆனாலும் அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர பாதம் எதிர்மறையானது இல்லையா? ஸோ அப்போ நம்மளுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா, ரூல், ஒரு கிரகம் நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். நன்மையை கொடுத்துருச்சு, தீமையை என்ன பெண்களால் துன்பமும் கொடுத்துருச்சு. ஸோ இதுதான் ஒரு காரணம். இதுக்கு அடுத்ததான் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ராமருடைய ஜாதகத்தில் மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு பகவான் ரெண்டாம் பாவமான குடும்பஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக கடகத்திலிருந்து சுக்கிரனை பார்க்குறாரு. பாதகாதிபதியினுடைய பார்வை சுக்கிரனுக்கு விழுறதுக்கு ஒரு காரணம். அந்த சுக்கிரனும் வந்து கண்டாந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதுனால வலுவிழந்து காணப்படுவதும் ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணங்களும் சேர்ந்து தான் ராமருடைய லைஃப்பில் வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பெண்களால் தான் துன்பத்தை அனுபவிப்பார். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம அலசி ஆராயணும் அப்படின்னா ஒருத்தருடைய லைஃப்பை வந்து நம்ம நிறைய உன்னிப்பாக கவனிக்கணும். அவர் என்ன தொழில் செய்கிறாரு, எந்த இடத்துல இருக்கார், அவர் எப்படிப்பட்ட குணம், அவருடைய வாழ்க்கை என்ன, எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சாதான் ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படியான பலனை அவருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த இந்த முக்கியமான விதிகளை, சூக்ஷ்மமான நுணுக்கமான பாயிண்ட்ஸை தான் நம்ம ஜாதகத்தில் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் இதே மாதிரி தொடர்ந்து முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். எல்லாரும் எல்லா இதுவும் ஜோதிட தகவலும் கொடுக்குறாங்க. நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை எடுத்து நம்ம பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.